இப்பவே இந்த மாதிரிலாம் அப்புறம் கட்சியில ஜெயிச்சு வந்தா என்ன செய்வாரு?
ஹாய், ஹலோ அண்ட் welcome நண்பா. இன்னைக்கு நடிகர் விஜய் அவர்களை பற்றி பரவிக்கிட்டு இருக்க ஒரு சீரியஸான விஷயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, உங்களோட ஒப்பீனியன் என்ன இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்னென்னா, இன்னைக்கு எதேச்சியாக நான் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நம்மளோட குவாலி சேனல் ஒரு சேனல் இருக்குது, நியூஸ் சேனலு. அந்த சேனல்காரங்க ஒரு வீடியோவை எடுத்து போடுறாங்க. ஆக்சுவலாக வந்து எல்லா அரசியல் கட்சிகள் மேலேயும் இந்த மாதிரி அந்த இது விமர்சனங்கள் வைக்கிறாங்களான்னா கண்டிப்பாக இல்லை. நடிகர் விஜய் அவர்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு மாற்றுத்திறனாளி பெண் உட்காந்துட்டு அவரை பார்க்கறதுக்கு நான் 15 நாளாக போராடிக்கிட்டு இருக்கேன், நான் வந்து எவ்வளோ தூரத்துலேருந்து வர்றேன்னு தெரியுமா
ஒரு வருஷமா வந்திருக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் பேசுறதுக்கு
அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணுற மாதிரி ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுறாங்க. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, அவரை பார்க்கறதுக்கு நீங்கள் வர்றீங்க, உதவி கேட்டு நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஏதோ சித்தரிக்கப்பட்டது மாதிரி தெரியுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, உதவி கேட்குறவங்க எவ்வளோ அராஜகமாக அவங்க கேட்பாங்க. நீங்கள் ஒரு உதவி கேட்டு வர்றீங்க. நான் இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், ஒரு அனாதாசிரமத்துல இருந்தோ ஒரு இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு இதுலேருந்து உதவி கேட்டு வர்றாங்க. ஏய் காசுறா அப்படிங்களா? இல்லை சார், உங்களால் முடிஞ்ச உதவி எது, அதை எங்களுக்கு பண்ணுங்க, இந்த மாதிரி நான் நீங்கள் கொடுக்குற உதவிகள் வந்து இந்த மாதிரி இந்த விஷயத்துக்கு பயன்படும், இப்படி பேசுவீங்களா?
அவரை பார்த்து உதவி கேட்டு ஒரு வருஷமா வந்திருக்கிறேன்.
அவங்க பேசுறத பார்த்தாலே அவங்க பேசுறது தோரணை என்ன, இங்கேருந்து எந்திக்க மாட்டேன், என்னை அங்கே போய் உட்கார சொல்கிறாங்க, நான் அங்கே போய் எதுக்கு உட்காரணும், நான் இங்கே தான் உட்காருவேன்,
நான் போய் அங்க உக்காந்துக்குமா ஒரு 10 நிமிஷம்
நான் எந்திக்க மாட்டேன், 15 நாளாக நான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், என்னை இங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுதான் நான் வந்திருக்கேன். இங்கே இருக்காருன்னு தெரிஞ்சு வந்த உங்களுக்கு உள்ள விடலை. ஓகே, அவர் வந்து இப்போ வந்து ஒரு தமிழ்நாட்டோட சிஎம் இல்லைம்மா, இப்போதைக்கு சிஎம் அவர் இல்லை, அதையும் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதே மாதிரி அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் இது பண்ணுறேன். நான் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி பெண்
இந்த காலை எடுங்க, மாற்றுத்திறனாளிக்கு எனக்கே இந்த கதினா அப்புறம் எப்படி
அப்படிங்கிறத முதல்ல அவங்க பதிய வைக்கிறாங்க. ரெண்டாவது, நான் 15 நாளாக வந்து நான் அவரை பார்க்கறதுக்காண்டி நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 பஸ் பிடிச்சு நான் இங்கே வர்றேன் அப்படிங்கிற மாதிரி பதிய வைக்கிறாங்க. மூணாவது விஷயம் என்னென்னா, நீங்கள்லாம் வந்து எதுக்கு அரசியல் கட்சி நடத்துறீங்க இப்போ, அதாவது பெருமையாக பேசுகிற மாதிரி இடையில பேசுவாங்க. நான்
அவரு செய்வாரு, அவரு செய்வாரு. ஏன்னா அவர் கஷ்டப்பட்டு
கிளிப்பு தான் உங்களுக்கு ஊடால ஆட் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. பெருமையாக பேசுகிற மாதிரி பேசிட்டு ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணோட இதை வந்து உங்களால் இது பண்ண முடியல, நீங்களாம் எப்படி சார் ஒரு தலைவர் அப்படிங்கிறாங்க.
மனுஷங்களை எனக்கே மாற்றுத்திறனாளிக்கே எப்படி இருக்குன்னா அப்புறம் பார்த்து இந்த காலை எடுங்க.
நான் ஒண்ணே ஒன்று கேட்குறேம்மா, அவர் வந்து பொலிட்டிக்கல் என்ட்ரி கொடுத்துருக்காரு. பட் our political leader அப்படிங்கிற ஸ்டேட்டஸ்க்கு வந்து இப்போதான் ஒவ்வொரு படியாக வந்துகிட்டு இருக்காரு. அதே மாதிரி நீங்கள், நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், எவ்வளோ பெரிய பொலிட்டிக்கல் லீடரையுமே வந்து ஒரு ஆள் எடுத்த உடனே சந்திச்சிட முடியாது. அதை ஏன் வந்து யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரில. அண்ணன் சீமானா இருக்கட்டும், முதலமைச்சர் ஸ்டாலினா இருக்கட்டும், ஐயா எடப்பாடியாரா இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு சின்ன கட்சி இருக்கிறதே சின்ன கட்சி, அந்த கட்சியோட ஒரு தலைவரை பார்க்கணுன்னா கூட 1008 செக்கிங், அவங்களுக்கும் வந்து லைஃப் த்ரெட்டனிங் இருக்குங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாருமே எடுத்த உடனே போயிட முடியாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரக்கத்தால் செத்த தலைவர்கள் இங்கே இருக்காங்க. இரக்கத்தால் அரியலை அனுபவிச்சு செத்த தலைவர்கள் இங்கே நிறைய பேர் இருக்காங்க. அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இதை போடுறதுக்கு முன்னாடி அந்த சேனல்ஸும் ரொம்ப யோசிச்சிருக்கணும். அந்த சேனல்ஸும் இதை பற்றி யோசிக்கலை, ஓகேவா? இதை போட்டு அவங்க வந்து அந்த இதை ஹேட்டை பரப்புறாங்க. ஆமாம், ஹேட்டை பரப்பி நீங்கள் என்ன சம்பாதிக்க போறீங்க? எனக்கு ஆக்சுவலாக புரியலை. அதாவது அவர் இப்போ தான் என்ட்ரி கொடுத்துருக்காரு. அவருக்கு மேலே நீங்கள் என்ன ஹேட் பரப்புனாலும் சரி, அவர் மேலே நம்பிக்கை இருக்கிறவங்க அவருக்கு சப்போர்ட் பண்ண தான் செய்வாங்க. நீங்கள் அவர் மேலே ஹேட்டை பரப்புறதுக்கு பதிலாக நீங்கள் அவரோட அரசியல் விமர்சனம் வைங்க, எப்படி வேணாலும் வைங்க. இந்த மாதிரி ஒரு ஹேட்ரேட் பரப்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்க இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து சொல்லுது, கட்சியில் வந்து யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பே இல்லை. ஏமா ஒரு கட்சியில் நீ உள்ளே வந்தனா அடிமட்ட தொண்டனா தான் நீ வந்திருக்க. அடிமட்ட தொண்டனா வந்தால் அடிமட்ட தொண்டனா தான் நீ வேலை பார்க்க முடியும். இல்லாமல் என்னை வந்து அவர் கூப்பிட்டு மேடையில் உட்கார வைக்கல. You are not a that kind of person, ஓகேவா? You are a basic member of the party. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். அது இல்லாமல் நான் வந்து செலிப்ரிட்டி, என்னை அவர் மேடையேற்றி உட்கார வைக்கணும்னா அது வந்து சினிமா ஷோ கிடையாது, சினிமா ப்ரிவியூ ஷோ கிடையாது. உங்களை வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ், சாரி, அந்த இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸு, யூடியூப் இன்ஃப்ளூயன்சர்ஸு இவங்களை கூப்பிட்டு ப்ரொமோட் பண்ணுறதுக்கு அது வந்து படம் கிடையாது. அங்கே நடக்கிறது கட்சி மீட்டிங். கட்சியோட உறுப்பினர்கள் இல்லாமல் நிர்வாகிகள், கட்சியின் நிர்வாகிகள் இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த கட்சி நிர்வாகிகளை தான் அவங்க கூப்பிட்டு பேசுவாங்க. கட்சி நிர்வாகிகள் தான் உங்ககிட்ட பேசுவாங்க. நீங்கள் நான் என்ன ஹெல்ப் பண்ணாலும் என்னால் பண்ண முடியாது. நீங்கள் பண்ணுங்க, யாரும் உங்களை பண்ண வேண்டாம்னு சொன்னால் நீங்கள் பண்ணுங்கங்க. உதவிகள் பண்ணுறதுக்கு வந்து எந்த கட்சியும் வந்து நீ உதவி பண்ணக்கூடாதுன்னு கூப்பிட்டு சத்தம் போட்டாங்க அப்படின்னா அதுக்கான எவிடன்ஸ் காட்டணும், காட்டலை. ரெண்டாவது, சரி ஓகே, நம்ம அந்த பேசிக்கிட்டு இருந்த இஷ்யூக்குள்ள வந்துடுவோம். இந்த இஷ்யூ பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவங்க பேசியிருக்காங்க. இவங்க பேசுனது முதலும் இல்லை முடிவும் இல்லைங்க. அந்த அம்மா உட்கார்ந்தது, நான் வந்து இந்த மாதிரி வந்தேன்னு சொல்கிறது, இதை மட்டும் எடுத்து போட்டு ஒரு நியூஸ் ஆக்கியிருக்காங்க. நான் கேட்குறேன், இது வந்து எல்லா தலைவர்கள் வீட்டுக்கு முன்னாடி நடக்கலையா? ஏன் வந்து அவர் ஒரு என்ட்ரி கொடுத்துருக்காரு, அவர் இத்தனை சதவீத வாக்கை வந்து எடுத்துருவாருன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு இப்படி ஒரு அவதூறுகள் அவர் மேலே அடுத்தடுத்து நானும் நியூஸை பார்க்குறேன். தவெக நிர்வாகி இந்த மாதிரி பண்ணிட்டாரு, தவெக நிர்வாகி விலகல், தவெக நிர்வாகி இந்த மாதிரி ஒரு இது.
இப்படியே வந்து ஒரு ஒரு அடுத்தடுத்து இது நடக்குது. அப்பதான் என்னன்னு யோசிச்சா, ஒருவேளை உண்மையிலே வந்து விஜய் கெட்டவரா இருப்பாரோ? ஏங்க, எனக்கு ஒரு சின்ன டவுட் என்னன்னா, பாலிடிக்ஸில் சம்பாதிக்கலாம் இல்லைன்னு சொல்லலை. அவர் வந்து என்ன சொல்றாரு, நான் வருஷத்துக்கு 200 கோடி 300 கோடி நான் எனக்கு படம் நடித்தா கிடைக்கும், அதை விட்டுட்டு நான் மக்களுக்காக அரசியலுக்கு வர்றேன்னு சொல்கிறவர் ஒருத்தர் பொய் சொல்கிற மாதிரி தெரியலை. அதையும் மீறி அவர் அரசியலுக்கு வந்துட்டார். அவருக்கு எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருங்க, பட் உங்களுக்கு நான் உண்மையாக உழைக்க தயாருங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டாரு. அவரோட பேச்சு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் சினிமாவில் ஸ்கிரிப்டை பார்த்து பேசுகிற மாதிரி கிடையாது. மேடை பேச்சு, மேடையில் யாரும் ஸ்கிரிப்ட் கொடுக்க போகிறது கிடையாது. அவர் வந்து ஸ்கிரிப்டை பார்த்து அந்த அளவுக்கு எந்த இதுலேயும் படிக்கலை. அவர் மனசுல இருந்து பேசினார், அதுதான் பேசினார். அதையுமே வந்து நிறைய விமர்சனங்கள் வச்சாங்க. அது வந்து மதிக்கத்தக்க விமர்சனங்கள். அவருக்கு வந்து அறிக்கை கொடுக்க தெரியல. இப்போ சவுக்கு சங்கர் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து எந்த ஒரு இதுக்குமே வந்து உடனடியாக ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்கிறார். ஓகே, நாங்கள் வந்து அக்செப்ட் பண்ணுறோம். என்னென்னா அவர் வந்து எந்த ஒரு இஷ்யூக்குமே வந்து உடனடியாக ரெஸ்பாண்ட் கொடுக்கல. ஓகே, அதெல்லாம் வந்து உண்மையான விமர்சனங்கள். அது மாதிரி அரசியல் விமர்சனங்கள் இது வந்து பர்சனலாக அட்டாக் பண்ணுற மாதிரில இருக்குது. அவரோட கேரக்டர்ஸ் இது, இவர் வந்து சினிமாக்காக தான் எல்லாரும் இது பண்ணுறாரு அப்படின்னு பர்சனலாக அட்டாக் பண்ணுற மாதிரி அவரோட வீடுகளுக்கு அவரோட ஆஃபீஸுக்கு போயிட்டு எனக்கு உதவி பண்ணலை, நான் உதவி கேட்டு வந்தேன், என்னை மதிக்கவே இல்லை. இது வந்து ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன? அதே மாதிரி இது எதற்காக இவர் மேலே நடத்தப்படுது அப்படின்னு உங்களோட ஒப்பீனியன் என்ன? எல்லாத்தையும் நம்ம கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அந்த கமெண்ட்டை படித்து அதுக்கான ஒரு ரிப்ளை வீடியோ நான் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இதே மாதிரி கண்டென்ட்ஸ் வேணும்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக தொடர்ந்து நான் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.